வணக்கம். Sri pappathi amman jothidam Canada view பார்க்க போகிறான்னா, காதல் தோல்வி யாருக்கு ஏற்படும், அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக ஜாதகத்தில் காதலை பற்றி அறிவதற்கு லக்கணத்திற்கு ஐந்தாம் இடத்தையும் லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தையும் பார்க்க வேண்டும். ஏன்னா லக்கணத்திற்கு ஏழாம் இடம் என்பது வருங்கால கணவர் அல்லது மனைவி குறிக்கக்கூடிய பாவகம். லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது காதல் குறிக்கக்கூடிய பாவகம். யாருக்கெல்லாம் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமும் ஐந்தாம் இடத்து அதிபதி வலிமையாக இருந்து லக்கணத்திற்கு ஏழாம் இடமும் ஏழாம் இடத்து அதிபதி வலிமையாக இருந்து இருவரும் சேர்க்கை அல்லது தொடர்பு கொள்ளும் போது அந்த ஜாதகருக்கு வந்து காதல் ஏற்பட்டு அந்த திருமணம் காதல் திருமணமாக நடக்கும். காதல் ஏற்பட்டு திருமணத்தில் போய் முடியும். அதே ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் கெட்டுப்போன நிலையில் இருந்தாலும் சரி, அதாவது லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துல சனி ராகு கேது போன்ற பாவ கிரகங்கள் இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துலையும் சனி ராகு கேது போன்ற பாவ கிரகங்கள் இருந்து ஐந்தாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் பாதிக்கப்படும் போது அந்த ஜாதகருக்கு வந்து காதல் ஏற்படும். ஆனால் அந்த காதல் வந்து வெற்றி அடையாது, தோல்வியில் போய் முடியும். அதாவது லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் வலிமையாக இருந்து வலிமையாக இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு வந்து காதல் ஏற்பட்டு திருமணத்தில் போய் முடியும். லக்னத்திற்கு ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிக்கப்படும் போது அந்த ஜாதகருக்கு வந்து காதல் ஏற்பட்டு அது வந்து பிரிவினையில் போய் முடியும், அதாவது தோல்வி அடைஞ்சிடும். குறிப்பாக காதலை குறிக்கக்கூடிய காரகரம்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் புதன் பகவான், சுக்கிர பகவான், சந்திர பகவான் இந்த மூன்று கிரக தொடர்பு இருந்தால் தான் ஒரு ஜாதகருக்கு வந்து காதல் ஏற்படும். அந்த புதன் பகவான் ஒரு ஜாதகத்தில் வக்கரம், பகை, நீசம் அல்லது சனி ராகு கேதோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரி அவங்களுக்கு காதல் தோல்வி ஏற்படும். அதுக்கு அடுத்தது சுக்கிர பகவான் வக்கரம், பகை, நீசம் அல்லது சனி ராகு கேதோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரி அவங்களுக்கு காதல் தோல்வி ஏற்படும். அதுக்கு அடுத்தது சந்திர பகவான் சனி ராகு கேதோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரி அல்லது சந்திர பகவான் தேய்பிறை அமாவாசை நிலையில் இருந்தாலும் சரி அவங்களுக்கும் காதல் தோல்வி ஏற்படும். குறிப்பாக இவங்களுக்கு அந்த தசாபுத்தி நடக்க வேண்டும். அதாவது ஜாதகத்தில் புதன் பகவான் வந்து பலகீனமாக இருந்து நான் சொன்ன மாதிரி இந்த வக்கரம் பகை நீசமாக இருந்து அந்த புதன் தசை நடக்கக்கூடிய காலகட்டத்திலையும் சுக்கிர பகவான் வக்கரம் பகை நீசம் சனி ராகு கேதோட சேர்க்கை பெற்று அவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் அதே போல் சந்திர பகவான் சனி ராகு கேதோட சேர்க்கை பெற்றிருந்து அல்லது அமாவாசை தேய்பிறை அமைப்பில் இருந்து அந்த சந்திர தசை சந்திர தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போதுதான் அந்த காதல் தோல்வி ஏற்படும். குறிப்பாக இவங்களுக்கு இது போன்ற கிரக அமைப்புகள் இருந்து இவங்களுக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம ராகு, ஜென்ம கேது, ஜென்ம குரு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி அல்லது புதன் பகவான் வீக்காக இருந்தாலும் சரி, அதாவது புதன் பகவான் பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் சரி, சுக்கிர பகவான் பலவீனமாக இருந்தாலும் சரி, சந்திர பகவான் பலவீனமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து காதல் வந்து செட் ஆகாது. நீங்கள் வந்து அரேஞ்ச் மேரேஜ் செய்து செய்து கொள்வது சிறப்பு. காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு குறைவு தான். எனவே இது போன்ற கிரக அமைப்புகள் இருக்கும்போது அந்த தசாப்தி நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் கோச்சாரத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்ற காலகட்டத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.